பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் அம்மா சொன்ன பொய்யினால் வந்து தங்கமயிலுடைய நிலைமை வந்து ரொம்ப ரொம்பவே மோசமாக வந்து போய்கிட்டு இருக்குது. யாரெல்லாம் தங்கமயில் பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மறக்காமல் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். சரவணன் வந்து சரவணனும் அஞ்சலியும் வந்து ஃபோன் பேச வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அவங்களுடைய இருக்கிற பழைய கதைகள், அவங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங் எல்லாமே வந்து காமிக்க போகிறாங்க. ஆனால் தங்கமயில் வீட்டில் வந்து தங்கமயிலுடைய அம்மா வந்து நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே வந்து லாய்க்கு இல்லை, நீ வந்து ஒரு பாரமாக தான் இருக்க, எங்கள் மூணு பேருக்குமே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இதில் நீ வேறு வந்து உனக்கு வேறு நாங்கள் சாப்பாடு வந்து ஆக்கி கொட்டணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கேவலமாக பேசிடுறாங்க. சாப்பிட உட்காந்த தங்கமயில் வந்து சாப்பிடாம எந்திரிச்சு வந்து ரூமுக்குள்ளே போய் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபோனை பார்த்துக்கிட்டே வந்து நீங்கள் வந்து என் நம்பரை வந்து ப்ளாக் பண்ணியிருந்தாலும் நான் உங்களுக்கு மெசேஜ் தான் பண்ணுவேன், என்னை எப்படியாவது வந்து கூட்டிகிட்டு போயிருங்க, என்னால் ஒரு நிமிஷம் கூட நீங்கள் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. தங்கமயிலை பார்க்கவே ரொம்பவே பாவமாக இருக்குது. தங்கமயில் அம்மாவோடு சேர்ந்துக்கிட்டு தங்கமயில் சொன்ன ஒரு பொய்யினால் எவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து தங்கமயில் அனுபவிக்கிறாங்க. தங்கமயில் பாவம், சரவணனும் தங்கமயிலும் சேர்ந்து வாழ யாருக்கெல்லாம் விருப்பம்? தங்கமயில்.